ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. அனத்தியன காலமும் அத்தியன உற்சவம் என்றால் என்ன? அதை இன்று கூடியிருந்து அனுபவிப்போம். அத்தியனம் என்று சொன்னால் கற்றுக்கொள்வது, படிப்பது அல்லது பலமுறை சொல்லி பார்ப்பது. வேதத்தை நாம் ஆச்சாரியரிடமிருந்து கற்றுக்கொண்டு மறுபடி மறுபடியும் சொல்லி பார்த்து கற்றுக்கொள்வது. பிறகு நித்தியம் அதை அனுஷ்டிக்கக்கூடிய முறையில் கற்றுக்கொண்ட வேதத்தை சொல்லி தினமும் ஓதுவது. இது அத்தியனம்னு சொன்னால் ஆகக்கூடிய அர்த்தம். அனத்தியனம்னு சொன்னால் அத்தியனம் செய்யாமல் இருப்பது. அத்தியனம்னா கற்றுக்கொண்ட வேதத்தை தினம் சொல்லுவது, அனத்தியனம்னா சொல்லாமல் இருப்பது. வருடத்திலே சில காலங்கள் நாம் வேதத்தை ஓதுவதில்லை. அந்த சில காலங்களிலே ஸ்மிருதி, இதிகாச புராணங்கள் முதலானவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்வோம். மேலும் அமாவாசை, பௌர்ணமி, பிரதமை போன்ற தினங்களிலும் வேதம் கற்றுக்கொள்ள ஏற்றதான நாட்கள் அல்ல. திராவிட வேதமும் சம்ஸ்கிருத வேதத்திற்கு ஒப்பாக கருதப்படுவதால் இதற்குமே அனத்தியன காலம் என்று ஒன்று உண்டு. திராவிட வேதத்திற்கு எப்படி இந்த அனத்தியன காலம் ஏற்பட்டது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அனத்தியன காலத்தில்தான் நாம் அத்யயன உற்சவம் கொண்டாடுவது வழக்கம். நம்மாழ்வார் பரமபதம் சென்ற நாளை அத்யயன உற்சவமாக கொண்டாடப்படுவது நம்முடைய சம்பிரதாயத்து வழக்கம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இதற்கு உண்டான விசேஷம் பற்றி பெரியவாச்சான் பிள்ளை கலியன் அருள்பாடு என்ற கிரந்தத்தில் விரிவாக விளக்கியுள்ளார். இந்த புத்தகத்தை சுவாமி புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் பெரியவாச்சான் பிள்ளை ஸ்ரீசுக்தி மாலா மலர் என்றும் வெளியிட்டிருக்கிறார். ஆழ்வார்களுக்குள்ளே கடைசியாக அவதரித்தவர் திருமங்கையாழ்வார். இவர் எம்பெருமானால் திருத்தி பணிகொள்ளப்பட்டு பகவான் எம்பெருமானுடைய ஐந்து நிலைகளிலே அர்ச்சா நிலையிலேயே மிகவும் ஆழ்ந்து மற்ற திவ்ய தேசங்களுக்கெல்லாம் சென்று மங்களாசாசனம் செய்து ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்து பல கைங்கரியங்கள் செய்து வந்தார்.
நம்மாழ்வாரினுடைய பாசுரங்களில் மிகவும் ஆழ்ந்து அனுபவித்து சேவித்தும் வந்தார். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி அன்று திருக்கார்த்திகை தீபம் நாம் கொண்டாடுகின்றோம். அப்படி ஒரு திருக்கார்த்திகை தினத்தன்று நம்பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களும் திருமஞ்சனம் கண்டருளி ஸ்ரீ வைஷ்ணவ பக்த கோஷ்டியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சமயத்திலே திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகம் என்ற பிரபந்தத்தை இயற்றினார். எம்பெருமானுக்கு இசையோடு பாடியும் காண்பித்தார். மேலும் திருவாய்மொழியிலிருந்து பல பாசுரங்களை திவ்யமான இசையோடு பாடினார். இதை கேட்ட நம்பெருமாள் மிகவும் உகந்து, உமக்கு ஏதேனும் விருப்பம் இருந்தால் கேளும், அதை நான் நிறைவேற்றி தருகிறேன்னு திருமங்கையாழ்வாரிடம் சொன்னார். அதற்கு திருமங்கையாழ்வார் தனக்கு இரண்டு விருப்பங்கள் உள்ளது என்று சொன்னார். அதாவது எம்பெருமான் வைகுண்ட ஏகாதேசி, அதாவது மார்கழி மாதம் சுக்லபக்ஷம் அன்று அத்யயன உற்சவம் கொண்டருளும் பொழுது வேத பாராயணத்துடன் திருவாய்மொழியை முழுவதுமாக கேட்டு அனுபவிக்க வேண்டும் என்று இது முதல் விண்ணப்பம். ரெண்டாவது, திருவாய்மொழியை உலகத்திலே உலகத்திலுள்ளோர் உணரும்படி சம்ஸ்கிருத வேதத்திற்கு ஒப்பானது என்றும் அறிவிக்க வேண்டும்னு சொன்னார். இதை கேட்டு எம்பெருமான் உகந்து ரெண்டு விருப்பங்களையும், திருமங்கையாழ்வாரினுடைய ரெண்டு விருப்பங்களையும் நிறைவேற்றினார். கலியன் தொடர்ந்து பாடியதால் அவருடைய குரலிலே சிரமத்தை கண்ட பெருமாள் திருக்கார்த்திகை தீபத்தன்று தன்னுடைய திருமேனியிலே சார்த்தி கொண்டது போக மீதிருக்கக்கூடிய எண்ணெயை அவருக்கு கொடுக்க வேண்டும்னு உத்தரவு பிறப்பித்தார். மேலும் ஆழ்வார் திருநகரியிலே உள்ள அர்ச்சா ரூபமாய் எழுந்தருள் இருக்கக்கூடிய சுவாமி நம்மாழ்வாருக்கு திருமுகம் அனுப்பப்பட்டது. அதாவது தகவல் அனுப்பப்பட்டு அவர் உடனடியாக கிளம்பி ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தார். திருமங்கையாழ்வார் வைகுண்ட ஏகாதேசி தொடக்கமாக தொடர்ந்து பத்து நாட்கள் காலையிலே வேத பாராயணமும் மாலையில் திருவாய்மொழி கோஷ்டியும் நடக்கும்படிக்கு வழி செய்தார். உற்சவத்தினுடைய கடைசி தினமான அன்று ஆழ்வார் திருவடி தொழல் என்றும் ஏற்படுத்தினார். அதாவது நம்பெருமாளினுடைய திருவடியை நம்மாழ்வார் தன் திருமுடியால் தீண்டுவது என்கிற சம்பிரதாயத்தை ஏற்படுத்தினார். பிறகு நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரிக்கு புறப்பட்டு செல்கிறார். இப்படி சில காலம் நடந்து வந்தது. அதற்கு பிறகு கலியுகத்திலே காலப்போக்கிலே திவ்ய பிரபந்தம் தற்காலிகமாக மறைந்து போனது. ஆழ்வாரும் ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளுவது என்பதும் நின்று போனது. அதற்கு பிறகுதான் நாதமுனிகளினுடைய திருவவதாரம் நடந்து எம்பெருமானுடைய பரம Krupa யால் நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொண்டு ஆழ்வார் திருநகரிக்கு சென்று மதுரகவி ஆழ்வாரினுடைய ஆச்சாரிய பக்தியை தெரிந்து கொண்டு அவர் நம்மாழ்வார் மீது இயற்றின கண்ணிநுண் சிறுத்தாம்பையும் கற்று அதன் மூலம் நம்மாழ்வாரினுடைய பரம கிருபைக்கு பாத்திரமாகி நாலாயிரமும் அவரிடத்திலிருந்து அர்த்தத்துடன் கற்று அதை நமக்கும் கொடுத்து உய்விக்கும்படியான காரியத்தை செய்தார். இப்படி நாதமுனிகள் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அத்தியனம் செய்து வைத்து ஸ்ரீரங்கத்திலே மறுபடியும் அத்தியன உற்சவத்தை ஆரம்பித்து ஏற்பாடு செய்தார். திவ்ய பிரபந்தத்தினுடைய ஏற்றத்தையும் ஆழ்வார்களினுடைய பெருமைகளையும் நம்மாழ்வார் மூலம் அறிந்த ஸ்ரீமன் நாதமுனிகள் நம்மாழ்வார் மறுபடியும் ஸ்ரீரங்கம் எழுந்தருளி இருக்கும்படியான வழியை செய்தார். வேதத்திற்கு இணையானது திருவாய்மொழி என்று எம்பெருமானுடைய நியமனத்தை அனுசரித்து நாதமுனிகள் திருவாய்மொழிக்கும் மற்ற திவ்ய பிரபந்தங்களுக்கும் அனத்தியன காலத்தை ஏற்படுத்தினார். திவ்ய பிரபந்தங்களுக்கு அனத்தியன காலம் என்பது திருக்கார்த்திகை தீப நாளிலிருந்து தொடங்கி அத்தியன உற்சவ நாளுக்கு முன்பாக முடியும். அத்தியன காலம் அத்தியன உற்சவ முதல் நாளில் தொடங்கி திருக்கார்த்திகை தீபம் அன்று முடியும். இப்படி இரண்டும் ஏற்பாடு செய்தார். நாதமுனிகள் நின்று போயிருந்த அத்தியன உற்சவத்தை தொடங்கும் பொருட்டு எம்பெருமானிடமிருந்து ஆழ்வாருக்கு ஸ்ரீமுக்கம் செல்லும்படியும் பெரிய பெருமாள் ஆழ்வார் பாசுரங்களை அத்தியன உற்சவத்திலே கேட்டு முடிக்கும் வரை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவற்றை நெஞ்சினாலும் நினைந்து வாயினாலும் சொல்லாமல் இருக்கும்படியும் ஏற்பாடு செய்தார். அதற்கு மேல் திருக்கார்த்திகை தீபமன்று எம்பெருமானுக்கு சாத்திய எண்ணெய் காப்பு சேஷத்தை நம்மாழ்வார் தொடக்கமாக இருக்கக்கூடிய மற்ற ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு சாத்தி அந்த சேஷத்தை ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பிரசாதிக்குமாறும் ஏற்பாடு செய்தார். நம்மாழ்வாரினுடைய திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி மற்றும் திருவாய்மொழி நான்கு வேதங்களுக்கு சமமாகவும், மற்ற ஆழ்வார்களினுடைய திவ்ய பிரபந்தங்கள் வேதத்தின் அங்கமான சீக்ஷா, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தசு, ஜோதிஷம் சொல்லக்கூடிய உப அங்கங்களாகவும் கருதப்படுகிறது. இந்த பிரபந்தங்கள்லாம் திருமந்திரம், துவயம் மற்றும் சர்மஸ்லோகத்தின் அர்த்தங்களை நன்னாக நமக்கு விளக்கும்படியாக இருக்கிறது. அதனால் நாதமுனிகள் இப்படி நியமனங்களை எல்லாம் செய்தார். அதாவது அத்தியன உற்சவத்தினுடைய முதல் பத்து நாட்கள், அதாவது அமாவாசை தொடங்கி வைகுண்ட ஏகாதசி வரை முதலாயிரம் திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதிபிரான், கண்ணிநுண் சிறுத்தாம்பு, அதுவும் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநடந்தாண்டகம் இவையெல்லாம் சேவிக்கப்படும்.
வைகுண்ட ஏகாதேசி அன்று திருவாய்மொழி தொடக்கம் என்பது நடக்கும். பத்து நாட்களும் காலையிலே வேதபாராயணமும் மாலையிலே திருவாய்மொழியும், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீதம் சேவிக்கப்படும். கடைசி நாள் நம்மாழ்வார் திருவடித்தொழல் சாற்று முறையுடன் கொண்டாடப்படும். இருபத்தி ஓராம் நாள் இயற்பா, அதாவது முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவழுக்குத்திருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் பூர்த்தியாக சேவிக்கப்படும். ராமானுஜ நூற்றந்தாதி நம்பெருமாளினுடைய ஆணையின் பேரில் எம்பெருமானார் காலத்திலேயே இயற்பாவில் சேர்க்கப்பட்டது. அதனால் இருபத்தோராம் நாள் அன்று இரவு புறப்பாட்டில் அதுவும் சேவிக்கப்படும். நாதமுனிகள் பிரபன்னர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திவ்ய பிரபந்தங்களை அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நியமிக்கிறார். இது அத்தியன அனத்தியன காலத்திலே கொண்டாடப்படுவது. அதற்கு மேல் மார்கழி மாதத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வாரினுடைய திருப்பள்ளி எழுச்சியும் ஆண்டாளினுடைய திருப்பாவையும் சேவிக்கப்படுகிறது. அனத்தியன காலமாக இருந்தாலும் இந்த இரண்டு பிரபந்தங்களும் பகவானையும் பாகவதர்களையும் துயில் எழுப்புவதால் இவற்றை சேவிக்க தடை ஏதுமில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்படி உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார், பெரிய நம்பி மற்றும் எம்பெருமானாருடைய காலம் வரை சென்றது. எம்பெருமானார் காலத்திலே ஒரு முறை ஏதோ சில காரணங்களால் நம்மாழ்வார் ஸ்ரீரங்கம் எழுந்தருள முடியவில்லை. எம்பெருமானார் நம்மாழ்வாரினுடைய அர்ச்சா திருமேனியையும் மற்ற ஆழ்வார்களினுடைய திருமேனிகளையும் எல்லா திவ்ய தேசங்களிலுமே பிரதிஷ்டை பண்ணும்படிக்கு நியமனம் செய்தார். திருமலையே எம்பெருமானின் திருவுடம்பாக கருதப்படுவதால் ஆழ்வார்களை திருவேங்கட மலையடிவாரத்தில் பிரதிஷ்டை பண்ண செய்தார். மேலும் அத்தனை திவ்ய தேசங்களிலும் அத்யயன உற்சவம் சிறப்பாக கொண்டாடும்படிக்கும் நியமனம் செய்தார். இப்படி எம்பெருமானார் காலத்துக்கு பிறகு, எம்பெருமானார் பரமபதத்துக்கு எழுந்தருளிய பிறகு ஆழ்வானினுடைய திருக்குமாரர் பெரிய பிராட்டியின் ஸ்வீகார புத்திரர்னு சொல்லக்கூடிய பட்டர், எம்பெருமானாரின் அபிமான புத்திரரான பிள்ளான், அருளாள பெருமாள் எம்பெருமானார், எம்பார், கந்தாடையாண்டான் இவர்களோடு கூடி எம்பெருமானினுடைய ஆணைப்படி எம்பெருமானாரின் அர்ச்சா விக்கிரகத்தை அத்தனை திவ்ய தேசங்களிலும் ஏற்படுத்தி வைத்தார். நாதமுனிகள் எப்படி கண்ணிநுண் சிறுத்தாம்பு ஏற்றத்தை அறிந்து அதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சேர்த்தாரோ அதுபோல எம்பெருமானும் ராமானுஜ நூற்றந்தாதியை நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே சேர்க்கும்படிக்கு ஆணையிடுகிறான். எப்படி பிராமணன் அனுதினமும் காயத்ரி ஜபம் செய்வது அவசியமாகிறதோ அதுபோல ஒரு பிரபன்னன் அனுதினமும் பிரபன்ன காயத்ரின்னு சொல்லக்கூடிய ராமானுஜ நூற்றந்தாதியை ஒரு முறையாவது சொல்ல வேண்டும் என்பது அவசியமாகிறது.
ஒரு முறை பராசர பட்டர் திருநாராயணபுரத்துக்கு சென்று வேதாந்தியிடம் வாதம் செய்து வாதத்திலே ஜெயித்து அவரை சிஷ்யராக ஏற்றுக்கொள்கிறார். வேதாந்தியும் பட்டரை தன் ஆச்சாரியராக ஏற்றுக்கொண்டு சந்நியாசமும் பெறுகிறார். அவர்தான் பிற்காலத்திலே நஞ்சியர் என்று கொண்டாடப்படும்படியான ஆச்சாரியனாக இருக்கிறார். பட்டர் வேதாந்தியை வாதத்திலே வென்று அத்யயன உற்சவத்தினுடைய முதல் நாள் ஸ்ரீரங்கத்தை வந்து சேர்கிறார். பெரிய பெருமாள் பட்டரிடம் வாதத்தை பற்றி விசாரிக்க பட்டர் சொல்றார், வேதாந்தியை நான் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாயினுடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற திவ்ய பிரபந்தத்தை வைத்தே வெற்றி பெற்றேன்னு சொல்றார். பெரிய பெருமாள் மிகவும் திருவுள்ளம் உகந்து பட்டரை மிகவும் பெருமைப்படுத்த வேண்டும் என்றும் அங்கே நியமனம் இடுகிறார். மேலும் ஸ்ரீரங்கத்திலே அத்யயன உற்சவம் திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்க வேண்டும் என்ற ஆணையும் பிறப்பிக்கிறார். இவ்வாறு நம்முடைய சம்பிரதாயத்திலே அத்யயன உற்சவத்தை நாம் கொண்டாடி அனுபவிக்கிறோம். பொதுவாக பல திவ்ய தேசங்களிலே அத்யயன உற்சவம் என்பது இருபத்தி ஓரு நாட்களாக கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான், நாச்சிமார்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இருபத்தோரு நா நாட்களும் பெரிய சபையிலே எழுந்தருளியிருப்பார்கள். எம்பெருமானும் நாச்சிமார்களும் பெரிய சபையில் நடுவிலே வீற்றிருப்பார்கள். ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எம்பெருமானுக்கு ரெண்டு பக்கமும் எதிரெதிராக வீற்றிருப்பார்கள். பல திவ்ய தேசங்களிலே நம்மாழ்வார் ஆழ்வார் கோஷ்டிக்கு முதல்வராக இருப்பார். அவருடன் திருமங்கையாழ்வாரும் எம்பெருமானாரும் எழுந்தருளியிருப்பார்கள். ஏன்னா நம்முடைய சம்பிரதாயத்துக்கு இவர்கள் செய்த உபகாரத்தை நினைவிலே வைத்துக்கொண்டு இவர்களை முதலிலே எழுந்தருள பண்ணியிருப்பார்கள். மற்ற ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் தொடர்ந்து எழுந்தருளியிருப்பார்கள். வானமாமலை, திருக்குறுங்குடி போன்ற சில திவ்ய தேசங்களிலே நம்மாழ்வாருக்கு தனியாக அர்ச்சா விக்கிரகம் இல்லாததனால் கலியனும் எம்பெருமானாரும் கொண்டாட்டங்களை முன்னின்று நடத்தி வைப்பார்கள். ஸ்ரீபெரும்புதூரில் எம்பெருமானாருக்கு முக்கியத்துவம் உள்ளதாலும் ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானாரை நம் கோயில் அன்னர்னு சொன்னதனாலே அவர் எம்பெருமானாருக்கு அடுத்து ஆழ்வார் கோஷ்டியில் முதன்மையாக எழுந்தருளியிருப்பார். பகல் பத்து மற்றும் திருமொழி திருநாள்னு சொல்லக்கூடிய முதல் பத்து நாட்கள் முதலாயிரமும் பெரிய திருமொழியும் சேவிக்கப்படும். திருவீதி புறப்பாடு இருக்கும் திவ்ய தேசங்களிலே புறப்பாட்டின் போது உபதேச ரத்னமாலை சேவிக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி அன்று தொடங்கி பத்து நாட்கள் இரவிலே திருவாய்மொழி சேவிக்கப்படும். இந்த பத்து நாட்கள் ராப்பத்து என்றும் திருவாய்மொழி திருநாள் என்றும் கொண்டாடுகின்றோம். இருபதாவது நாள் ஆழ்வார் திருவடி தொழல் மற்றும் திருவாய்மொழி சாற்று முறையோடு முடிகிறது. திருவடி தொழலின் போது நம்மாழ்வார் அர்ச்சகர்கள் நம்மாழ்வாரை கைத்தலமாக எம்பெருமானிடம் எழுந்தருள பண்ணி கொண்டு சென்று எம்பெருமானினுடைய திருவடியில் ஆழ்வாரின் திருமுடியை படும்படி சேர்த்து விடுவார்கள். அதற்கு பிறகு ஆழ்வாரை திருத்துழாயால் முழுதும் மூடிவிடுவார்கள்.
இப்படி இருபத்தி ஓராம் நாள் சில திவ்ய தேசங்களிலே இயற்பா ராப்பத்து புறப்பாடு சமயத்திலே சேவிக்கப்படுகிறது. மாலை இயற்பா சேவிக்கப்படுகிறது அல்லது இரவு ராமானுஜ நூற்றந்தாதி கோஷ்டி மற்றும் இயல் சாற்றுடன் வீதி புறப்பாடு நடக்கிறது. இருபத்தி ரெண்டாம் நாள் திருப்பல்லாண்டு தொடக்கம். அன்று முதல் சன்னதிகளிலே நாலாயிர திவ்ய பிரபந்தம் சேவித்தல் என்பது ஆரம்பமாகிறது. இப்படி ஒவ்வொரு திவ்ய தேசங்களிலே அத்தியன உற்சவத்திலே சில விசேஷ அம்சங்கள் எல்லாம் காணப்படுகிறது. பல திவ்ய தேசங்களிலே பல விசேஷ அம்சங்கள் இருந்தால் இப்பொழுது பார்க்க போவது ஸ்ரீரங்கத்தினுடைய விசேஷ அம்சத்தை பற்றி. இருபத்தி ரெண்டு நாட்கள் கொண்டாட்டம். பகல் பத்துக்கு முந்தைய நாள் திருநெடுந்தாண்டகம் என்பது சேவிக்கப்படும். தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் அத்தியன உற்சவம். பாசுரங்களை அரையர்களே அபிநயத்துடன் நாட்டிய நாடகம் போல நம்பெருமாள், நாச்சியார்கள் மற்றும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பெரும் சபையிலே சேவிக்கின்றனர். அரையர் சேவையின் போது நம்பெருமாளும் நாச்சியார்களும் உயர்ந்த மண்டபத்திலே வீற்றிருக்கும் பொழுது ஆழ்வார் ஆச்சாரியர்கள் நம்பெருமாளை நோக்கி கொண்டு எழுந்தருளியிருப்பார்கள் ரெண்டு பக்கமாக. இது ஸ்ரீரங்கத்திலே. இப்படி ஆழ்வார் திருநகரியிலே, திருத்தொலைவில்லி மங்கலத்திலே, திருமெய்யத்திலே, ஸ்ரீபெரும்புதூர், திருச்சேறை, திருமழிசைன்னு பல திவ்ய தேசங்களிலே விசேஷ அம்சங்களாக அத்தியன உற்சவம் கொண்டாடப்படுகிறது. பல திவ்ய தேசங்களிலே கிரகங்களின் சேவாகாலம் கோயில் கிரமத்தையே நாம் பின்பற்றி இருக்கிறோம். அதாவது கோயில்களிலே அனத்தியன காலம் தொடங்கிய பின்பு அவரவர் கிரகங்களிலே திவ்ய பிரபந்தம் என்பது சேவிக்கப்படுவது இல்லை. கோயில்களிலே எப்பொழுது திருப்பல்லாண்டு தொடக்கம் ஆகிறதோ அப்பொழுதுதான் கிரகங்களில் மீண்டும் நம் திவ்ய பிரபந்தம் சேவிக்கப்படுகிறது. கூரத்தாழ்வானினுடைய திருநட்சத்திரமான தை ஹஸ்தத்துக்கு பிறகே கிரகங்களிலே திவ்ய பிரபந்தம் சேவிக்கப்பட வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, முன் சமயத்திலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அத்தனை பேரும் ஸ்ரீரங்கத்தில் சென்று நம்பெருமாள் மற்றும் ஆழ்வாருடன் இருந்து அத்யயன உற்சவத்தை சேவித்து வருவார்கள். உற்சவம் முடிந்து அவர்கள் தங்கள் கிரகங்களுக்கு திரும்ப பல நாட்கள் ஆகும். அதன் காரணமாக தை ஹஸ்தத்தன்று திவ்ய பிரபந்தம் சேவிப்பது தொடக்கம் என்ற ஏற்பாடு செய்திருந்தார்கள். சரி, இப்பொழுது அனத்தியன காலத்தில் என்ன கற்றுக்கொள்ளலாம், என்ன சேவிக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். பொதுவாக கோயில்களிலே அனத்தியன காலத்தில் திருப்பாவைக்கு பதிலே உபதேச ரத்ன மாலையையும், கோவில் திருவாய்மொழி மற்றும் ராமானுஜ நூற்றந்தாதிக்கு பதில் திருவாய்மொழி நூற்றந்தாதியும் சேவிக்கப்படும். மார்கழி மாதத்திலே இந்த திருப்பள்ளி எழுச்சியும் திருப்பாவை சேவிப்பது என்பது தொடர்ந்து வரும். கோவில்களிலே இந்த அத்தியன உற்சவத்தின் பொழுது நாலாயிர பாசுரங்களும் ஒரு முறை பூர்த்தியாக சேவிக்கப்பட்டுவிடும்.
கிரகங்களிலே இந்த அனத்தியன காலத்தின் போது திருவாராதனம் செய்கின்றோம், என்ன நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை சேவிக்க முடியவில்லையே, வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், ஆழ்வார் கோவிலாழ்வார் திருக்காப்பு நீக்கும் பொழுது கௌசல்யா சுப்ரஜா ராமஹா ஸ்லோகம்னும் கூர்மாதீன் ஸ்லோகம்னும் இவை எல்லா காலங்களிலுமே சேவிக்கப்படுகிறது. இதையெல்லாம் சேவித்து கொண்டு திருக்காப்பு நீக்கலாம். கதவை திருக்கும் பொழுது ஆழ்வார்கள் பாசுரங்களை வாயால் சொல்லுவதில்லையே அப்படின்னு சொன்னாலும் மனத்தாலே நாம் நினைத்து கொண்டு தியானிக்கலாம். திருமஞ்சன காலங்களிலே பொதுவாக சுத்தங்களை சேவித்த பின் வெண்ணெய் அளைந்து குணுங்கும் என்கிற பாசுரங்களை சேவிப்பது வழக்கம். ஆனால் அனத்தியன காலத்திலே சுத்தங்களோடு நாம் நிறுத்தி கொள்ளலாம். அதுபோல மந்திர புஷ்பத்தின் போது சென்றால் குடையாம்ங்கிற பாசுரம் சேவிக்கப்படும். அதை அனத்தியன காலத்திலே எம்பெருமானார் தரிசனம் என்றே என்கிற பாசுரம் சேவிக்கப்படுகிறது. பொதுவாக சாற்று முறையின் போது நாம் என்ன சொல்வோம்? சிற்றஞ்சிறுகால என்னும் வங்கக்கடல் மற்றும் பல்லாண்டு பல்லாண்டு பாசுரங்கள் சேவிக்க சேவிக்கப்படுவது வழக்கம். ஆனால் அனத்தியன காலத்திலே உபதேச ரத்னமாலை மற்றும் திருவாய்மொழி நூற்றந்தாதி சாற்று பாசுரங்களை தொடர் தொடர்ந்து சேவிக்கலாம். அதை தொடர்ந்து சர்வதேச தசாகாலே சொல்லி வாழி திருநாமங்கள் அதை சேவிக்கலாம். அதனால் இந்த அனத்தியன காலத்திலே இந்த நாலாயிரம் பாசுரங்கள் சேவிக்க முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது என்கிற வருத்தம் இருந்தால் கூட மற்ற சோஸ்திர பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆழ்வார் ஆச்சாரியர்களினுடைய வாழி திருநாமங்களை கற்றுக்கொள்ளலாம். பல ஆச்சாரியர்களினுடைய வைபவங்களை நாம் நன்னாக தெரிந்து கொள்ளலாம். இப்படி பல ஏற்றங்களை கொண்டதான இந்த அனத்தியன காலம் மற்றும் அத்தியன உற்சவத்தினுடைய பெருமைகளையெல்லாம் நாம் பார்த்தோம். இப்படி நாம் ஆனந்தப்படக்கூடியதான பல பகவத் விஷயங்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த அத்தியன உற்சவம் அனத்தியன காலத்திலே நடக்கக்கூடிய இந்த உற்சவத்தை எதிர்நோக்கி நாமும் எம்பெருமான், பிராட்டிமார்கள், ஆழ்வாராதிகள், ஆச்சாரியாதிகள் மற்றும் அவரவர்களினுடைய ஆச்சாரியர்களினுடைய பரம கிருபையாலே அனுபவித்து உய்வு பெறுவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன்.